உங்கள் அக்காவை போய் பார்த்தேன். அப்பப்போ கால் தசைகள் அங்கங்கே வீங்குது. உண்மையா? சாப்பிட்றதுக்கு மனசு இருக்கு, ஆனால் சாப்பிட முடியலை. எதுவும் நடந்துருமோங்கிற ஒரு உயிர் பயத்தில் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு அப்படி தைரியமாக வீட்டை விட்டு வெளியே வர முடியாத ஒரு மனவேதனை பிடித்த ஒரு பெண்மணியாக இருக்கிறார். வேற எதுவும் பாவ ஜென்மம் பிடிச்சிருக்குமா, அப்படி இல்லைன்னா எதுவும் மந்திர தந்திரத்தால் சூனியம் இருக்குமா அப்படிங்கிற எண்ணங்களுக்கெல்லாம் உங்களுக்கு இடமில்லாமல் இருந்தாலும், ஆனால் அதன் மீது இப்போ உங்களுக்கு இருக்குமோ ஒரு சந்தேகமே வந்திருக்கு. காலம் பண்ண உண்மை நம்ம என்ன செய்ய முடியும்? வரலாவா? எழுந்து நடக்கவை. எட்டு வகை சித்துக்களில் ஒரு சித்தை நான் அடக்கி இந்த கனியை தாரேன். இந்த கனியை கொண்டு போய் வச்ச மூணாவது நாள் உங்கள் சகோதரி உஷாரா எழுந்துருவா, எந்திரிச்சு நடப்பா, என் சன்னிதானத்துக்கு வர்றதுக்கு புறப்படுவான். கண்ண மூடி உட்கார் பார்க்கலாம். இந்தா இந்த கனியை அறுத்து புழிஞ்சு குடிக்க வை, எழுந்து நடப்பாள், வெற்றியோடு இருப்பாள். இந்தா நல்லா இருப்பாள். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அடுத்து இடம் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யார்? காசே தான் கடவுளப்பா, கடவுளுக்கும் அது தெரியும் அப்பா. கையில் எவ்வளோ இருக்கு?
பிஸ்னஸ்.
பிஸ்னஸ் இருக்கு, பணம் இல்லை. ஆனால் கோடிக்கணக்கான ரூபாய்க்கு பிஸ்னஸை கையில் வச்சுருக்கேன், நடக்கலையே ஏன்? கால் வந்துட்டுவான். மோய் சத்தம் போடாங்க, அமைதியாக உட்காருங்க. ஏன் சத்தம் போடுறேன்? உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போன குடும்பம்னு சொன்னதுக்கு எதுவும் கேள்விக்குறிதான். உண்மையா? ஆமாம். யாரையாவது குடும்பமாக சேர்த்துக்கலாம்னு சொன்னால் அதுவும் நடக்க மாட்டேங்குது. இப்போ ஒரு பிஸ்னஸ் நடந்தால் கூரையில் சோறப்பட்ட ஆயிரம் காக்கா வர்றது மாதிரி எல்லாரும் வந்து உன்னைய கெட்டி வந்து பிடிச்சிக்கிடுவாங்க. அதுக்கு ஒரு வழியும் கிடைக்க மாட்டேங்குது. தேடி தேடி அலைதனே கருப்பசாமி, நடக்க மாட்டேங்குன்னு வேதனைப்படுறாங்க. கால் வந்துட்டான். பரமசிவம் நல்லா இருக்கேடா, கெட்டிக்காரப்பே கெட்டிக்காரப்பே வரலாம். இந்தா உனக்கு நேரம் நல்ல நேரம் வந்தாச்சுடா. இந்த ஒரு பிஸ்னஸ் இப்பொழுது பேசிக்கிட்டு இருக்கிறத மூணு பேர் சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்கீங்களே, அதை நான் முடிச்சு தந்தா போதுமா?
ஆமாம், சரி.
முதல்ல எம்ஓஐ போட்டு ஒரு அட்வான்ஸை வாங்கி தரேன், அதுக்கு அடுத்து அடித்து வெளி வெளின்னு கொண்டு வரேன்.
உடம்பு சரியில்லைப்பா, கை காலெல்லாம் வலிக்குது.
ஆமாம், கண்ணமுடு.
நினச்சிட்டேன், உன் நோய் போயாச்சு, போ நல்லா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு பெங்களூர் எல்லை கருப்பசாமி கல்யாண சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாரு? திருமணம். யாருக்குப்பா திருமணம்? வா, நல்ல பையனா இருக்கியே, ஏன் உங்க கல்யாணம் முடிக்கலையா? நினைச்சது ஒன்று நடந்தது ஒன்று, அதனாலே முழிக்குது ஐயா கண்ணு. வாடா தம்பி, முன்னால் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்துச்சுல, அதெல்லாம் பிரயோஜனம் இல்லாமல் போயிடுது. உண்மையா? அது வாழ்க்கைக்கு துணையாக வராது, நம்மளை பிடுங்கி திங்க வந்த கேஸு. கால் வந்துட்டு வா. வணக்கம், நல்லா இருக்கீங்களா? இப்போ திருமணம் சம்பந்தமாக அடிக்கடி எவ்வளவோ முயற்சி பண்ணுறோம், ஒவ்வொரு ஜோதிடமாக பார்க்கும். ஜாதகத்தை பார்த்தா இன்னைக்கு நடந்துடும், நாளைக்கு நடந்துடும், நல்ல கிரகம் தான், தோஷம் இல்லை, அது இல்லை, இது இல்லை. சில இடத்துல பொறுத்து இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் பொறுத்து இருக்குன்னு நம்ம தான் நினைக்கிறோம், பொண்ணு வீட்டுக்காரங்க நினைக்க மாட்டேங்காங்க.
உண்மை.
நாளைக்கு வந்துடுவாங்க, பேசிடலாம், எல்லாம் ஏற்பாடு பண்ணிடுவோம்னு சொல்லி ரொம்ப அப்படியே மங்களகரமாக பொங்கி போய் இருப்போம். போன் வரும், ஒரு வாரம் கழித்து வரட்டுமா அப்படின்ட்டு. இப்படி உன் வாழ்நாளே முடிஞ்சு போச்சு. அதனால் ஏன் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது உன்னுடைய கேள்வி. இந்த உன் கல்யாணத்தை நடத்தி தரேன், நாளைக்கு காலையில் என்னை பார்த்துட்டு வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு அடுத்து என் வீட்டில் ஒரு பிள்ளைக்கு திருமணத்தை நடத்தி கொடுத்து கேட்டு வந்தவங்க யாரு? ஆமாம், நல்லா இருக்கியாமா? ஆமாம், நல்லா இருக்கியா? கால் வந்துட்டு வா. வாடா. என்ன என்ன படிச்சிருக்கடா?
B C degree B C A degree
I A S எழுத வேண்டியதானே?
வயசாயிடுச்சு, எழுத முடியல.
அப்படியா? இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. கண்கள் இரண்டும் மாணிக்கம். என்னப்பா பஞ்ச சக்கரா, என்ன வேணும்ப்பா உங்களுக்கு?
வேலை ஒரு வருஷமாக வேலை தேடி இருக்கிறான், கிடைச்சதில்லை. இன்டர்வியூ போகிறான், லாஸ்ட்டில் அது ரிஜெக்ட்.
ஹைதராபாத் பக்கம் போனியா இதுவரை? அந்த பகுதியில் உனக்கு வேலை இருக்குது, போறியா இல்லாட்ட வெளிநாட்டுக்கு போறியா? கால் வந்துட்டு வா, நீங்கள்லாம் உட்காருங்க. வெளிநாட்டுக்கு நீ போகணும்னா இன்னொரு எக்ஸாம் ஒன்று எழுதணுமே, ஒரு படிப்பு, அது நீ தயாரா? படிச்சிருவியா? எத்தனை மாதம் கோச் அது வந்து?
படிச்சாச்சு.
ரிசல்ட்லாம் கையில் வந்துருச்சா? இந்த அப்படி ரிசல்ட்டை வாங்கிட்டு என்கிட்ட வா. இந்த ஜனவரிக்குட்பட உனக்கு நான் வெளிநாட்டு போஸ்டிங் வாங்கி தரேன். என்னடா? இந்த நல்லா உனக்கு என்னப்பா வேணும் வர?
வீடு இருக்கிற வீடு.
சேஞ்ச் பண்ணி வேறு வீட்டுக்கு போகணும்.
கண்ணை மூடு பார்க்கட்டும். முருகா அப்படியா? இந்தா தை மாதத்துக்குள்ளே மாறிடும். சந்தோஷமா இருங்க. பக்கத்தில் வாங்க, நல்லா இருங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு பௌர்ணமிக்கு வந்து சேருங்கப்பா. பெங்களூர் கணவன் மனைவி முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக ஒன்னந்தம்பி பிறந்து வந்தோம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மூணு வருஷமாக தொழிலில் நஷ்டமும் மன வருத்தமும் நடந்துக்கிட்டே இருக்கு. இதுக்காக எந்த முயற்சி எடுத்தாலும் பேச்சு தான் நடக்க தவிர செயலில் வெற்றி காண முடியலை. இந்த தடைகளுக்கு என்ன காரணம் என்பது ஒரு கேள்வி.
ரெண்டு வருஷமா அப்படியே தான் இருக்கு.
மூணு வருஷமாக தான் அழுத்தமான நிலைகள் நடக்கும். கோடிகளை இழக்கக்கூடிய விதியும் நேரங்களும் வந்து சேர்ந்துருக்கு. ஆனாலும் இந்த நிலையிலிருந்து உங்களை மாற்றி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? இன்று ஒரு நாள் தங்கி நாளை காலையில் என்னைய பார்த்து போங்க. என்ன ஜெயிச்சுட்டாரு.
தம் தம்பி என் கூட வா, ஹைதராபாத் கூப்பிட்டுன்னு போகலாமா? அவன் நல்லா இருக்கும்.
போகலாம் போகலாம் வாப்பா. இவருக்கு தமிழ் தெரியாது, இங்கே வாங்க உட்காருங்க. கேட்குற கேள்வி ஒரு கேள்விக்கு பதில் மட்டும் சொல்லுங்க. இவங்க குடும்பத்தில் ரெண்டு கல்யாணம் முடித்தது யாருன்னு கேளுங்க.
ரெண்டு ವಂಶದಲ್ಲಿ ಯಾರಿಗಾಗಿದೆ?
ನಮ್ಮ ತಾತ.
ಅವ ತಾತ.
நல்ல கெட்டிக்காரன் தானே போவேன். இன்னொரு தடவை கால் வந்துட்டுவான், நீ உட்காந்துக்கா. இப்போ இவருக்கு பையனை நல்லா படிக்க வச்சு வெற்றியாக்கி தந்தால் போதும்னா, இவருடைய மனைவிக்கு கொஞ்சம் ஆரோக்கியத்தில் குறைவு இருக்குது, அதெல்லாம் சரியாக்கி தந்துடலாம். என்ன அதே மாதிரி கொஞ்சம் சொத்து சம்பந்தமாக சில மன வருத்தங்களும் கோர்ட்டில் ஒரு கேஸும் இருக்குது, அது ரெண்டையும் அடிச்சு தந்துட்டா போதுமா இருக்காள்.
ನಿಮ್ಮ
ಎಜುಕೇಷನ್ ಮಗಂದು, ವರ್ಕ್ ಬಿಸ್ನೆಸ್.
ಬಿಸ್ನೆಸ್ ಅಂದ್ರೆ தொழில் கொஞ்சம் எது எது பண்ணாலும்
பிஸ்னஸ் இப்போ ஓராண்டு காலமாக மன வருத்தம் தான், அதை நான் ஜெயிச்சு தரேன். நாளை காலையில் என்னைய பார்த்துக்கோ. இந்தா வெற்றியாகிதான். சரி,
பையன் கொஞ்சம் படிக்காம வீட்டுல ஓன் கத்துறான்.
நான் கொடுக்குற விபூதியை கொண்டு போங்க. ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்காங்க. பையன் வந்து ஒன் சைடு ஆஃப் மைண்ட். அவன் வந்து நம்ம சொல்கிறது அவன் காதில் வாங்காமல் அவன் இஷ்டத்துக்கே போய்கிட்டு இருக்கான். அவனை கொஞ்சம் நம்ம பக்கம் திருப்பி நான் தெளிவு பண்ணித்தாரேன். சரியா? கருப்பசாமிக்கு பெங்களூரா? அப்படியா? பெங்களூரா? பெங்களூரா? பெருமாள் கோயில் எங்கே இருக்கு? ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்குமா?
நான் போட்ட புள்ளி ஒரு மாற்றம் இல்லை. நீ தான் கேட்டுக்கணும். என்ன வேணும்ப்பா?
அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. அம்மா
வயசு எத்தனை?
ஒரு எண்பது.
கால் வந்துடுவான் மெல்ல. ஆ ஆ ஆ ஆ. நுரையீரல் சரியில்லடா, மூச்சு சம்பந்தமான பிணி இருக்கு, ரத்த ஓட்டம் குறைவாக இருக்கு, படுக்கையில் படுக்காமல் காப்பாற்றித்தாரேன். இந்தா உற்சாகமாக இருப்பான், வெற்றி உண்டு. வேற என்ன வேணும்?
வேலை அப்பப்போ போயிட்டு போயிட்டு
வருமானம் வகுத்து தாரேன், நல்லா இருவேன். போ,
என் பையன் கொஞ்சம் படிக்கிறான்.
அடுத்து பேசுவோம். கருப்பசாமிக்கு ராம்நாட்டு பகுதி, ராம்நாடு, ராம்நாடு பெற்றெடுத்த உள்ளம் ரெண்டும் தெய்வம் தெய்வம். பிள்ளைய பத்தி கேட்க வந்தீங்களா? கால் வந்துட்டு வாங்க. பேசுகின்ற வார்த்தை எல்லாம் மௌனமும் மௌனம். உங்க வீட்டுக்கு போகிற வழியில் பள்ளிவாசல் இருக்காடா? பள்ளிவாசல் இருக்கா? ஆ, இவன் யாரு? நீ ஆமாங்க, அவன் ஆமான்னு சொல்லல. ஆ இருக்கா? கால் வந்துட்டு வாங்க. இன்னொரு கால் வந்துட்டு. ஆ பேசாம இருங்க, உட்காருங்க. நாளைக்கு காலைல வாங்க, எட்டு மணிக்கு. கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன். மூணு வருஷ காலமாக வீட்டுக்குள்ளே வந்து தொழிலாலையும் குடும்பத்தாலையும் ஒற்றுமை இல்லாத மனவேதனையும் குழப்பமும் நடந்துக்கிட்டு இருக்கு. உண்மையா? இதுக்கு ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள பகைவர்களால் ஏதோ நடந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உன் மனதில் இருக்கிறது. கால் வந்துட்டு வா. உன் பிள்ளைக்கு இப்போ என்னப்பா வேணும்?
பிள்ளை இருக்கணும்.
பிரிவில்லாம உபச்சாரத்தோட வாழ வச்சு தந்தா போதுமா? இந்தா மகிழ்ச்சியாக இருப்பாங்க. மூணு முறை என்னைய வந்து பார், ஜெயிச்சிருவேன். ஓடு வாங்க. கணவன் மனைவி யாரு? லைலாகு லைலா. யாரு?
என் மருமகன்.
அது உன் மகனா?
என் மகன் நான்.
டாக்டர் இடையில பார்த்தீங்களா?
ஆ
என்ன சொன்னாங்க?
மருந்து கொடுத்தா போதும், வந்துட்டே இருக்கு.
வா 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 வா. என்ன சொன்னாங்க?
மருந்து கொடுத்துருக்காங்க. போய் போய் போட்டால் வெயிட் பண்ணி
பக்கத்தில் வாங்க. பிளட்டெல்லாம் ரெண்டு மூணு தடவை எடுத்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்களே, என்ன விஷயம்?
உடம்பு ஃபுல் பக்கமாக படர்தாமரை மாதிரி ரெண்டு பேருக்கும்
ஆ, யாருக்கு? இவருக்கா?
ரெண்டு பேருக்கும்.
படர்தாமரைன்னா பெரிய நோயோ இந்த உலகத்தில்? நீங்களாக கற்பனை பண்ணிக்கிட்டு அதுக்கு எவன் பொறுப்பு? படர்தாமரை, செந்தாமரை, கல்தாமரை, வெண்தாமரை, மனித உடலிலே இருப்பது படர்தாமரை. என்னென்ன மருந்தெல்லாம் போட்டிருக்கிய? அப்படியா? எங்கே இருக்குது? கண்ணு மருந்து அங்கே இருக்குது, நோய் எங்கே இருக்குது? கண்ணு கெட்டாத இடத்துல இருக்கும். கால் வந்துட்டு வாங்க. நம்ம சொன்னால் எந்த பையன் கேட்க கேட்கானே கேட்க மாட்டான். உட்காரு, ஒரு பைத்தில் முனிட்டு அடுத்து பேசுவோம். என்னண்ணே, படர்தாமரைக்கு மாத்திரை மருந்து சாப்பிட்றீங்க. பழங்காலத்தில் ஈவேரா பெரியார் சொன்னார், அருமையான வார்த்தையை சொன்னார். நம்ம நாட்டில் இப்போ வைத்தியம் பிழைக்கத்தான் மருந்து உண்டு, நோயாளி பிழைக்கிறதுக்கு மருந்து இல்லடான்னார். எப்படி சொன்னார்? வைத்தியம் பிழைக்கிறதுக்கு தான் மருந்து இருக்குது, நோயாளி பிழைக்கிறதுக்கு மருந்து இல்லைன்னார். புரியுதா? இன்னும் புரியுது? சரி, பேனா கொடு. பேனா பேனா ஒரு தாள் கொடுங்க. பேனா ஒரு ஆள், தாள் ஒரு ஆள் கொடுங்க. இந்தா, படிச்சிருக்கியா? எத்தனை படிச்சிருக்க? கூட ரெண்டு படிக்கலாம்ல? ஐடி ஃபீல்டில் இருக்கியா? எப்படி டிகிரி படிக்காமல் போன?
மெக்கானிக்கல்.
மெக்கானிக்கலில் போயிட்டியா? சரி, இண்டஸ்ட்ரியல் சம்மந்தமாக போயிட்டேன். சொல்லுறதை வந்து கவனமாக கேட்கணும். என்ன? இந்தா வச்சு எழுது. கஸ்தூரி மஞ்சள். என்னது எழுதணும்? கஸ்தூரி மஞ்சள், ஆவாரம் பூவு, ஆவாரை கொழுந்து, என்னது? அமைதி, வேப்பிலை கொழுந்து. முத நாள் கஸ்தூரி மஞ்சளை நனைய வைக்கணும்.
அதை மரத்தில் வச்சுக்க, எழுதக்கூட வேண்டாம். நனைய வச்சுட்டு காலையில் எடுத்து இந்த கொழுந்து இந்த நனைஞ்ச மஞ்சள் எல்லாத்தையும் நல்ல சட்னி மாதிரி அரைக்கணும். அரைச்சி படர்தாமரை இருக்கிற இடத்துல அரை மணி நேரத்துக்கு முன்னால் தேய்ச்சி குளிச்சு வரணும். அரை மணி நேரம் ஊற வைக்கணும். அதுக்கு பிறகு குளிக்கணும். இப்படி பதினெட்டு நாள் செய்யணும். படர்தாமரை இருக்க இடம் தெரியாமல் ஓடி போயிடும். சரியா? இந்த தேய்ச்சி குளித்த உடனே காய்ச்சல் ஃபீலிங் வரும். காய்ச்சல் வர்றது மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். படர்ந்து பயப்படக்கூடாது. உடனே ஒரு பாரஸ்டால் மாத்திரையில் பாதியை வாங்கி போட்டு காய்ச்சலை விரட்டிடணும். அவ்வளோதான். இதான் மருந்து. இதையா யூடியூப்பில் சொல்லியிருக்கேன். எல்லா மக்களும் பயனுடையதாக இருக்கணுங்கிறது சொல்லியிருக்கேன். இந்தாங்க. கால் வந்துட்டு வரலாம். முருகா, உங்களுக்கு எந்திக்க முடியாது அப்படின்னு என்ன பிரச்சனை? பேதவங்க. ஆ, வேற என்ன வேணும் உங்களுக்கு?
அம்மா கால் சரி.
அதை சரியாக்கிடுவோம். வேற என்ன வேணும்?
எனக்கு வேலை
குழந்தை பாக்கியத்துக்கு டெஸ்ட் எடுத்தீங்களா? இந்தா ஆம்பளை பையன் பிறப்பான். பக்கத்தில் வா. கருப்பசாமின்னு பேர் வை. சுறுசுறுப்பாரு, நுண்ணறிவோட வாழ்ந்துதான் வெற்றி உண்டு, வருமானம் பெருகும், சந்தோஷமா இரு. ஓடு. இந்தா இந்தாம்மா, உன் வலி வேதனைக்கு யாரும் செய்வனை தகடு வைக்கல, வீணா குழம்பாத, இந்த வலி தானா தீரும். போயிட்டு வா. கருப்பசாமி எனக்கு பிள்ளை எத்தனை?
ரெண்டு
அப்படியா? என்ன எந்த பிள்ளை சொல்ல கேட்க, எந்த பிள்ளை சொல்ல கேட்கல?
மூத்த உள்ள கேட்குதுல கேட்குது.
மூத்த பிள்ளை, இளைய பிள்ளை கேட்கு. இளைய பிள்ளை இன்னும் வளர்ந்து போச்சுன்னு யார் அது?
மகன்
சரி, இன்னொரு தடவை கால் வந்துட்டாங்க. சொல்லு கடங்காவே பராசக்தி சூரத்தனங்களெல்லாம் வல்லமை தந்திடுவாள் பராசக்தி வாணி என்றே துதிப்போம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஆமா, அந்த ஏரியாவில் கருப்புசாமி வாராரு, எங்கப்பா இருக்காரு?
கிறிஸ்டின் கிறிஸ்டின்.
நீங்க கிறிஸ்டினா இருங்க, உங்க ஏரியாவில் தானே நான் சொன்னேன், உங்ககிட்ட இருக்குன்னு நான் சொல்லுவீங்க. ஆ, ஈராண்டு காலங்களாக தொழிலாள மன வருத்தமும் கஷ்டமும் நடந்துக்கிட்டு இருக்கோம். இருக்கா? அவசியம் இல்லாமல் சில பேர்கள்ட்ட பகையை தேடி வச்சிருப்போம்.
ம்
அதெல்லாம் நீங்கக்கூடிய நிலைமை வருது. இப்போ உன் கடன்லேருந்து உன்னை காப்பாற்றி வெற்றியாக்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
மகன் வந்து திரும்பி வரணும்.
அவன் திருந்தணும். வெளிநாட்டுக்கு போய் திருத்த வைப்போமா, இங்கேயே திருத்திடுவோமா?
மெட்ராஸில் இருக்கேன். அவன் திருச்சி கொண்டாந்து இருக்கேன்.
நடக்காது. அவன் வந்து ஊமத்தனமாக ஒரு வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கான். அவன் மனதை நான் பக்குவப்படுத்தி கொண்டு வரேன். மூணு மாதம் பொறுமையாக இருக்கு.
ம்
என்ன தொடர்ந்து என்னைய பார்க்கலாம்.
நடக்க முடியல.
இது யாரு?
இது
கிறிஸ்டின் இந்த பொட்டெல்லாம் வைப்பாங்களா? இந்தா நல்லா இரு மகனே, சரிப்பா.
வாத நீர் இறக்கம் இருக்கு, மாத்திருவோம். சந்தோஷம். கருப்பசாமிக்கு தொழில் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யாருப்பா? என்ன தொழில்? தொழில் சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு? கல்யாண சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு? சரி, காலில் விழுத்துவாங்க. ஒரு வாரம் வாங்கிக்காங்க. உத்தரவு முடியுதியா? ம், தம்பி நல்லா இருக்கியா? என்னம்மா வேணும் பிள்ளைக்கு?
மகளுக்கு மகனுக்கும் தொட்டி வச்சு வைக்கணும், குழந்தை வேணும்.
பிள்ளைய பற்றி காட்டு வந்தது யாருன்னு கேட்டதுக்கு மண்டையை உதறிட்டு பேயம் நின்றுக்கிட்டியா? கண்ணை மூடுங்க ரெண்டு பேரும். நடக்குமா? சரி, காலில் விட்டுவா. கால்லையா கையிலையா? ஆ, கால்லையா? யாருக்கு பிள்ளை வர வேணும்?
மகளுக்கு.
மகளுக்கு ஒரு ஆம்பளை பையன் பிறப்பான், ஆறு விரலோடு பிறக்கும், ஆறு முகம்னு பேர் வச்சுப்பான். இந்த வெற்றிகரமாக நடக்கும், ஐஸ்வர்யமாக இருப்பார்கள். இந்த மகனே புண்ணியம் பெற்று வருவாய். வாழ்க. கால் வாப்பா. ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. பாட்டு நல்லா இருக்கலானே, உள்ள வச்சுருங்க. என்னடா வேணும் தம்பி? என்ன குடும்பம்?
நானும் மனைவி திருநெல்வேலி.
கண்ணை மூடு. குட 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 குடன்னு கொடைதாடா உன் பொண்டாட்டி. கால் வந்துட்டு வா. இன்னொருத்தர் காலம் உன் மனசை சாமிகிட்ட கொடுக்கலையா? நீ சும்மா சும்மா குனிஞ்சு எந்திக்க, நான் ஏற்றுக்கிட முடியாதுயா. வரலாம். உன்கிட்ட என்ன சொத்து இருக்கு?
வீடு நிலம்
இருக்கு. அவ பேருக்கு எதுவும் எழுதி கொடுக்க முடியுமா?
கொடுக்குறதா கொடுக்குறேன்.
கொடுத்துருவியா? கால் வந்துட்டு வா. சொன்னாலும் குத்தமடா. வாப்பா. பொன்பொருளுக்காக மனதை திருப்பிக் கொண்டவர்கள் அந்த பொருள் கொடுத்தா திரும்புவார்கள். நல்லா புரிஞ்சுக்கணும். பொன்பொருளுக்காக மனதை குழப்பிக் கொண்டவர்கள் பொருள் கொடுத்தா திருந்துவார்கள். மனம் அன்புனால பாதிக்கப்பட்டவர்கள் பொருள் கொடுத்து அவர்களை திருப்பவே முடியாது. தானா திருந்தினா தான் உண்டு.
தேவையில்லாத நட்புகளால் பாதிக்கப்பட்ட குடும்பம் தெய்வ சக்தியால் திருந்தினா உண்டு, இல்லைன்னா இல்லை. மூன்றாவது விதத்தில் சொன்னதுதான் உன் குடும்பத்தினுடைய நிலைமை. ஒத்துக்கிட்டியா? அதனால் அந்த மனோசக்தியை திருத்தி உன் குடும்பத்தை ஒற்றுமையாக்கி தர வேண்டிய பொறுப்பு என்ன சேர்ந்தது? கால் இந்தா உன் குடும்பத்தை ஒன்று சேர்த்து தர, மனக்கவலை இல்லாமல் இரு. பௌர்ணமிக்கு முதல் என்னை வந்து பார், வெற்றி அடைவாய். அண்ணாமலைக்கு திருவண்ணாமலைக்கு திருவண்ணாமலை.
திருவண்ணாமலை. திருவண்ணாமலை பக்கம் வர திருவண்ணாமலை.
பிள்ளை குட்டியோட வந்தவன், பிள்ளை குட்டியோட வந்தவன், பிள்ளை குட்டியோட வந்தவன், பிள்ளை குட்டியோட வந்தவன், பிள்ளை குட்டியோட வந்தவன். அடுத்து தான் பார்க்கிற தொழில மன வருத்தம் இருக்குன்னு கேட்டு வந்தவன். என்ன தொழில்டா? வா வா வா.
திருவண்ணாமலை.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அந்த எல்லையில கன்னிமார் தெய்வம்லாம் இருக்கு. என்ன தெய்வம் இருக்கு? கன்னிமார்கள் தெய்வம் இருக்கு. தாய் பச்சையாத்தா இருக்கா. எட்டி சென்றால் முனீஸ்வரன் ஒருத்தன் இருப்பான். இவைகள்லாம் கூடிய இடம் உங்க இடம். ஆறு மாத காலங்களாக வீட்டுக்குள்ள நோயால் பிடித்து மனவேதனை நடந்துகிட்டு இருக்கும். ஓராண்டு காலங்களாக தனக்கு நஷ்டமும் கடனும் பட்டு மனவேதனை அடைந்து கொண்டிருப்பாய். இப்பொழுது திக்கு தெரியாத காட்டில் கட்டிவிட்டது போல் வேதனைப்பட்டு இதிலிருந்து விடுதலை ஆகணும் கருப்பசாமி உன்னை நாடி வந்திருக்கோம்னு கேட்கிறேன். கால் வந்துவா. ஏகா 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 வரலாப்பா. வேற உனக்கு என்னடா வேணும் தம்பி?
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அந்த சீட்டு அந்த கோயிலான ஒரு சீட்டு போய் காய் இந்த மாதிரி அடகு வச்சுட்டாங்க. சொத்து மண்ணாட மண்ணாயிருக்கு சாமி. யார் வச்சாங்கன்னு தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல.
அந்த செய்வன கோளாற நீக்கிறதுக்கு வழிவகுத்து தாரே. மூணு முறை என்னைய பார்க்கவா. நாளைக்கு காலையில என்னைய பார்த்துட்டு போ. பார்ப்போம். அருமையா படிப்பான் இவன். போலீஸ் டிபார்ட்மெண்ட் போவான். கருப்பசாமிக்கு வாடா தம்பி.
அரோகரா.
அடுத்து கடன் பட்டு வேதனை அடைந்தது யாரு? வாடா தம்பி, முன்னால் வந்தா அப்படின்னு எடுக்கா. உம் திருவண்ணாமலையா? ஓ ஓ விவசாயங்கள் இடம் இருக்கும். சரி, இன்னொரு இருக்கா? வண்டி நம்பர் என்ன? போலீஸ்ல எதுவும் இருக்கா?
வண்டி நம்பர் அதில் பதிவு பண்ணிருப்பாங்கல்ல, ஆம்புலன்ஸ் தானே, ஆம்புலன்ஸ் வந்து ஸ்டேஷன்ல பதிவாயிருக்கும். அதான் சிட்டெல்லாம் எழுதி கரெக்டாக ரெக்கார்ட் தான் ஸ்டேஷன்ல காட்டுதேன். என்னன்னு கேட்டேன். புண்ணியம் தான். காலம் பாத்தியா, எதுவுமே இல்லையே, நான் வேற உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இந்த இந்த வண்டியை நான் எடுத்துட்டேன், தொழில் நடத்திக்கிட்டு இருக்கு, ஆனா நான் நினைக்கிற உயர்வு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு மன வருத்தம் உங்க உள்ளத்துல இருக்கு. உண்மை இல்லையா? அதனால வேற ஒரு அடித்தளா ஒரு தொழில் ஆரம்பிக்கலாமா அல்லது இதையே வைக்கலாமாங்கிற ஒரு சிந்தனை. வேற என்ன வேணும் உங்களுக்கு? கவர்மெண்ட் வேலை உனக்கு உண்டு, ஒரு வருஷம் பொறுத்து வாங்கி தரேன், ஜெயிச்சிருவேன். உன் வீட்டுக்குள்ள இந்த விரல பிடி, இந்த விரல பிடிடா, சிக்கனு பிடிடா. உன்னுடைய வீட்டுக்குள்ள முனீஸ்வர சாமியுடைய ஓட்டம் ஓடுதுடா. அதனால வீட்டை துள்ளு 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 பிள்ளைகள் ஆடும். வீட்டுக்குள்ள உங்களுக்கும் டென்ஷன் வந்து கொடுக்கும், வீட்டுக்கு இருக்கவே முடியாது. அந்த எல்லையை மாத்தி தரேன். செய்வனை நடந்தது உண்மை, அதையும் மாத்தி தரேன். இப்படி ஜெயித்தேன். காலை போயிட்டு காலையில் என்னை பார்த்து போ. ஓட் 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 காலையில் போயிட்டு சும்மா இருக்கீங்களா? வரலாம். மனைவி. அடுத்து கணவன் மனைவி உடல்நிலை ஆரோக்கியத்தை பத்தி காட்டுறது யாருப்பா? யாரு? திருவண்ணாமலையில மனைவியை பற்றி கேட்டது யாரு? இன்னொரு என்னப்பா உன் மனைவி தான். என்னது இது? மனவேவும் ராஜகுமாரன் குமாரன் குமாரன். வரலாம். என்னடா உன் மனைவி எங்க இருக்கா? என்ன செய்துடா? சரி, வந்துகிட்டு இருக்காதான் பார்த்தேன். மனைவி உடல்நிலை சரியில்லையே. இப்போதைக்கு கடன் கூட வரதானே இருக்கு. இந்த துயரநிலையிலிருந்து தீர்க்கணும். உங்க ரெண்டுடைய வாழ்க்கையை இனிமையா நான் நினைத்தரணும். வேற என்னடா வேணும்? இந்தா கார்த்திகை இருபதாம் தேதிக்கு மேல உனக்கு தொழில் அமையும்டா. சந்தோஷமா இருப்ப, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிறக்கிற பிள்ளை ஆம்பளை பிள்ளையா இருக்கும். என் பேரு கருப்பசாமி இருக்கும். மகா கருப்பசாமி, மகா கருப்பசாமி. கருப்பசாமி, நான் நினைக்கிற தொழில் அமைப்பை எனக்கு சரியா நடத்தி தரணும்னு கேட்டு வந்தவங்க. என்ன தொழில்? கால் வந்து வாப்பா. நீ உடல்நிலை யாருக்கு பாதிக்கப்பட்டிருக்கு?
எனக்கு தான் பையனுக்கு எல்லாமே.
கால் வந்து. திடீர்னு குளிர் காய்ச்சலாம் வந்த மாதிரி நடுக்கம் கொடுக்கும் உடம்பு. அதனால நரம்பெல்லாம் வெட்டு விட்டு விட விடன்னு இருக்கு. திடீர்னு தூக்கம் வராம தலையில ஒரு கனமா போய் உட்கார்ந்துக்கிட்டு இதெல்லாம் நடக்கு. கால் வந்து வா.
என்னப்பா தொழில் பார்க்க? பக்கத்துல வா. உன்னுடைய மெக்கானிக்கல் சென்டரை தாண்டி ரொம்ப தூரமா போகணும்னு ஒரு டேர்னிங் வருது. அந்த டேர்னிங்ல ஒரு கோயில் இருக்கு. என்ன கோயில் அது? சரி, கால் விடு. முருகா, உன் பாட்டெல்லாம் இருக்குதப்பா. வா. உன்னுடைய தொழிலுக்கு கட்டு நடந்திருக்கு. பழைய மாதிரி மக்கள் வரவு குறைஞ்சு போச்சுடா. அதனால இடத்த மாத்தவா அல்லது தொழிலை மாத்தவான்னு தெரியலையே, இதனால கடன் பட்டிருக்கேன்னு வேற பட்டு இருக்க.
ஆமாம், பையனுக்கு கல்யாணம்.
அந்த கடனை தீர்த்து தாரேன், தொழிலை நல்லாக்கி தரேன், உன் புள்ள வாழ்க்கையும் சரியாக்கி தரேன். அப்படி செம்மையா உட்கார், கொண்டு போய் வை, எல்லாம் ஜெயிச்சு வருவடா போ. கருணாவிக்கு மயிலாடுதுறை, மயிலாடுதுறை, மயிலாடுதுறை.
ஹலோ,
மயிலாடுதுறை பக்தராக மயிலாடுதுறை.
நாளைக்கு போறோம். என்ன செய்ய முடியும்? ஒரே ஊர்ல எல்லாத்தையும் கூப்பிட முடியுமா சார்? இன்னும் ஐம்பது பேர் வந்துட்டு ஐம்பது பேருக்கும் சொல்லிட்டு அடுத்த ஊருக்காரன் என்ன செய்ய? நாளைக்கு உத்தரவு இருக்கு. மயிலாடுதுறை, கும்பகோணம், மயிலாடுதுறை, கும்பகோணம், மயிலாடுதுறை. தகப்பனும் பிள்ளையும் காலப்பா.
நான் கூட போங்க. அந்த ச- அந்த இப்படி போங்க, அந்த சைடு போங்க, அந்த சைடு போங்க.
அண்ணாச்சிக்கு எந்த ஊரு? பாருமையா வழக்கறிஞர நல்லா இருக்கிறா? என்ன செய்யணும்?